வணக்கம் நண்பர்களே, நம்ம PRABA A to Z JOBSில் வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலை தான் டெய்லி அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலையை பார்த்திங்கன்னா, ஒரு மிகவும் பிரபலமான M N C private limited manufacturing based கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லுன்னு பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் டே ஷிஃப்ட் மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வேலைவாய்ப்பு தகவலை தெரிஞ்சுக்கொள்ள முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருந்தா இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே தாராளமாக முயற்சி செய்யலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட், அதாவது ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் எயிட் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்பு ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, C N C machine operator, V M C machine operator, electrical, panel soldering, இது போக இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா எக்ஸட்ரா எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து அதை பேஸ் பண்ணி தான் இவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இன்டர்வியூவில். அதனால் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்குன்னா நல்ல சேலரி வரும். அதனால் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலாம்பாக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது, பேசிக்காக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் இன்டர்வியூ அட்டன் பண்ண பிறகு இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலையை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை ஃபஸ்ட்டு காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலையை பற்றி முழு டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு கேளுங்க. எல்லாம் உங்களுக்கு எல்லா சந்தேகத்தையும் கேட்டுட்டு உங்களுக்கு ஓகே இருந்துச்சுன்னா டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான், எந்த ஒரு அமௌண்ட் உங்கள்கிட்ட இருந்து வாங்க மாட்டாங்க. வெரிஃபை பண்ணி தான் போகிறோம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு வேளை கால் அவங்க பிக் பண்ணலைன்னா வாட்ஸ்அப்பில் ரிஷ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. நல்ல ஒரு ஜென்ரல் ஷிஃப்ட் இருக்கிற வேலைவாய்ப்பு, ஹை சேலரி உள்ளனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.